இனி சாமந்தி பூக்கள் பூக்கக்கூடிய காலம் வரப்போகுதுங்க. எந்த பூச்செடியாக இருந்தாலும் அது பூக்கிற சீசனுக்கு முன்னால் அதற்கு சில பராமரிப்புகள் கொடுக்கும் பொழுது அதற்குரிய சீசனில் கூடுதலான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் அக்டோபர்லேருந்து பூக்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த சாமந்தி செடிகளை ஒரு மாதத்திற்கு முன்பாக நாம் என்ன பராமரிப்பு கொடுக்கணும்னு பார்க்குறோங்க. முதலாவதாக நல்லா வளர்ந்து இருக்கக்கூடிய நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழைய சாமந்தி செடிகள்லேருந்து நாம் ட்ரிம் பண்ணி விடணும். ட்ரிம் பண்ணி விடுறதோடு மட்டும் இல்லாமல் அதற்கு மண்புழு உரம் அல்லது என்பிகேன்னு சொல்லக்கூடிய ஆல் 19 உரத்தை 1 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். மண்புழு உரம் கொடுக்கலாம், கம்போஸ்ட் கொடுக்கலாம், சாண எரு குறைவாக கொடுக்கலாம். இப்படி நேரடி வெயிலில் இந்த செடியை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துடும். இப்போ நீங்கள் பக்கெட்டில் பார்க்குறது செடியை கவாத்து செய்து சின்ன சின்ன கிளைகளை நாம் எடுத்தாச்சு. இந்த செடிகளை அப்படியே தூக்கி போடாமல் அதற்கான ரூட்டிங் ஹார்மோனில் அதை டிப் பண்ணி நட்டுட்டோன்னா மேலும் பல செடிகளை நாம் நம்ம தோட்டத்தில் உருவாக்கிடுறோம். வேறு எந்த செடியுமே இந்த அளவுக்கு ஈஸியாக வளராதுங்க. இப்படி கட் பண்ண சின்ன சின்ன தண்டுகளை அடியில் இருக்கக்கூடிய இலைகளை நீக்கிட்டு ரூட்டிங் ஹார்மோனில் டிப் பண்ணிவிடுங்க. இப்படி அடி தண்டில் கணு வரைக்கும் நாம் அந்த ரூட்டிங் ஹார்மோன் படுற மாதிரி எடுத்து இதை நட்டுடுறோம். ரூட்டிங் ஹார்மோன் இல்லாதவங்க ஆலுவேரால் நனைத்து நட்டுட்டிங்கன்னா இதற்கு ஈக்குவலான ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். சாதாரணமாகவே இந்த செடி எளிதில் சும்மா நட்டாலே வளரக்கூடியது. அந்த வகையில் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சாமந்தி செடிகளை இந்த சீசனில் கட் பண்ணி புதிதாக நட்டிங்கன்னா அதிக பூக்களை நாம் பறிக்கலாம். இது போன்ற பல பூக்களின் வளர்ப்பு முறைகள் என்னோடய சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்து அதன்படி உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்த்துக்கலாம். நம்ம தோட்டத்தை மிக அழகாக்கிடலாம். பல வகையான பூக்களின் வளர்ப்பு முறைகள் என்னோடய சேனலில் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணுங்கள். பன்னீர் ரோஜா வளர்ப்பு முறைகளும் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.